السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பஸாஇர் கல்வி நிலையம் நடத்தக்கூடிய ஜனாசாவின் சட்டங்கள் என்கிற இந்த தொடர் வகுப்பின் இறுதி கட்டத்திலே நாம் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய வகுப்பு பதினோராவது வகுப்பாகும். இதிலே ஜனாசாவை நல்லடக்கம் செய்வது தொடர்பாக சில முக்கியமான விஷயங்களை நினைவூட்டலாம் என்று எண்ணுகின்றோம். ஜனாசாக்களை அடக்கம் செய்வது என்பது இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்ட ஒன்றாகும். ஜனாசா என்கிற வார்த்தை மரணித்த உடல் என்கிற அர்த்தத்தை குறிக்கும். அந்த வகையில் எல்லா ஜனாசாக்களையும், அது முஸ்லிமுடைய ஜனாசாவாக இருக்கலாம் அல்லது முஸ்லிம் அல்லாத மற்ற ஏனைய எல்லா மதங்களையும் சேர்ந்த ஒருவர் மரணித்து அவருடைய ஜனாசாவாக இருக்கலாம், எல்லா ஜனாசாக்களும் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஒரு மாற்று மத சகோதரரின் உடல் நம்முடைய கையிலே கிடைத்து விட்டது, அதை என்ன செய்வது என்று முடிவெடுப்பதாக இருந்தால் அடக்குவது என்றுதான் முடிவெடுக்க வேண்டும். ஆனால் அங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், முஸ்லிம்களுடைய அடக்க ஸ்தலத்தில் மக்பராவில் முஸ்லிம் அல்லாதவர்களை அடக்கக்கூடாது. அதே போல முஸ்லிம் அல்லாதவர்களுடைய மக்பராக்களிலும் கபுருஸ்தான்களிலும் முஸ்லிம்களை அடக்கம் செய்யக்கூடாது. முஸ்லிம்களை முஸ்லிம்களுடைய மையவாடியிலும் கபுருஸ்தானிலும், முஸ்லிம் அல்லாதவர்களை அவர்களுடைய அடக்க ஸ்தலங்களிலுமே அடக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல நமக்கு மிக முக்கியமாக தேவையானது முஸ்லிம்கள். இப்போ முஸ்லிம்களுடைய ஜனாசாக்களை நல்லடக்கம் செய்யும் போது நாம் கபுருஸ்தானில் தான் அவர்களை நல்லடக்கம் செய்ய வேண்டும்.
அதல்லாமல் தனி இடங்களில் அவர்களுடைய தோட்டங்களில் அல்லது வீட்டில் அடக்குவது என்பது இஸ்லாமிய வழிகாட்டலில் உள்ள ஒரு விஷயம் கிடையாது. சிலர் என்ன செய்கிறார்கள் என்றால், ஒருவருக்கு ஒரு பெரிய தோப்பு இருக்கிறது, தோட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அதிலும் சில நேரங்களிலே அவரை குடும்பத்தவர்கள் சேர்ந்து அடக்கி விடுகிறார்கள். இவ்வாறு அடக்குவது என்பது இஸ்லாமிய மரபில் உள்ளது இல்லை என்பது ஒரு புறம் இருக்க, இன்னும் ஒரு புறம் காலப்போக்கில் ஷைத்தான் அந்த கபறுகளை வணங்கப்படக்கூடிய இடங்களாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன என்பதை நாம் கவனத்திலே கொண்டு கபருஸ்தானில்தான் மையத்துகளை அடக்க வேண்டும் என்கிற தெளிவோடு இருக்க வேண்டும். பொதுவாக அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இஸ்லாத்தின் சட்ட விஷயங்களை பொறுத்தவரையில் அடிக்கடி நாம் சொல்லிக் கொண்டு வரக்கூடிய ஒரு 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 அடிப்படை, எப்போதும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய அம்சம், அத்தரூரா துபீஹுல் மஹ்தூரா, நிர்பந்தம் தடுக்கப்பட்டவைகளை ஆகுமாக்கும் அனுமதிக்கும் என்பது. ஒரு விஷயம் தடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் நிர்பந்தமான சூழ்நிலையில் அது விதிவிலக்கு பெறும். இப்போ மதுபானம் ஹராம், ஆனால் ஒரு உயிர் போகக்கூடிய ஒரு நிர்பந்தமான சூழ்நிலையில் உயிரை காப்பாற்றுவதற்காக ஒருவருக்கு நாம் மதுபானம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம், அல்லது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நமக்கே மதுபானம் அருந்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். அந்த நேரத்தில் அது ஹலால் என்கிற அனுமதிக்கப்பட்டது என்கிற நிலையை பெறும். இதே போலதான் மையத்து மையவாடிகளில் கபுருஸ்தான்களில் அடக்க வேண்டும் என்றிருந்தாலும் சில அனர்த்தங்கள் வேறு சூழ்நிலைகள் காரணமாக ஆஹ் கபுருஸ்தானில் அடக்க முடியாத ஒரு நிலை வருகிற போது நாம் ஆஹ் அந்த எந்த இடங்கள் அதற்கு பொருத்தமோ அந்த இடங்களை எல்லோரும் சேர்ந்து அல்லது இருக்கிற முக்கியமானவர்கள் சேர்ந்து மஷூரா செய்து அடக்கி கொள்ளலாம் என்பதை நாம் புரிய வேண்டும். அதே போல இந்த அடக்குகிற விஷயத்தில் ஒரு குழந்தை அபோஷன் ஆகி பிறக்கிறது என்று சொன்னால் அதிலே உலமாக்களுடைய நிலைப்பாடு, அந்த உயிர் ஊதப்படுவதற்கு முன்னால் உள்ள நிலையில் அபோஷனானால் அதை அடக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை நாம் வீட்டிலே ஒரு இடத்திலே புதைத்து விடலாம், அதில் ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. ஆனால் உயிர் ஊதப்பட்ட பிறகு குழந்தை பிறக்குமாக இருந்தால் அந்த குழந்தையை அடக்கம் செய்வதுதான் சிறந்ததாகும். அப்படி அடக்குகிற போது பொது மையவாடியில், பொது கபிரிஸ்தானில் அதை அடக்குவதுதான் பொருத்தமானது என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போ ஏற்கனவே ஜனாசா குளிப்பாட்டப்பட்டு கஃனிடப்பட்டு தொழுகை நடத்தப்பட்டு அதை நாம் கபருஸ்தானுக்கு தூக்கி கொண்டு வருகிறோம். வந்து தோட்டப்பட்ட கபரிலே அந்த மையத்தை உள்ளே வைக்க வேண்டும். இப்போ உள்ளே வைக்கிற போது சில ஒழுங்குகள் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. அதுல மிக முக்கியமான ஒன்று என்னென்று கேட்டால், ஆண்களுடைய மையத்தை ஆண்களும் பெண்களுடைய மையத்தை ஆண்களும். பெண்கள் மையத்தை உள்ளே வைப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை, இஸ்லாமிய மரபில் அது கிடையாது. எனவே அது நடைமுறையிலும் இப்போது கிடையாது, அது ஒரு பிரச்சனையும் இல்லை. நாம் அதை பற்றி கலந்துரையாட வேண்டிய தேவையும் கிடையாது. அப்ப எல்லா மையத்துக்களையும் ஆண்கள் தான் அங்கே தூக்கி வைப்பார்கள். அப்படி தூக்குகிற போது சிலர் பிஸ்மில்லா வஅலா மில்லத்தி ரசூலில்லா என்கிற ஒரு பிரார்த்தனையோடு ஆரம்பிப்பார்கள். ஆனால் அது தொடர்பாக வரக்கூடிய பலமான ஹதீஸ்கள், ஆதாரபூர்வமான செய்திகள் எதுவும் கிடையாது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். பொதுவாக நல்ல விஷயங்களை செய்கிற போது பிஸ்மில்லா என்று ஆரம்பிப்பது போல இதையும் பிஸ்மில்லா என்று நாம் ஆரம்பிக்கலாம். ஆனால் பிஸ்மில்லா வாலா சுன்னத்தி ரசூலில்லா அல்லது வாலா மில்லத்தி ரசூலில்லா என்று சொல்வதற்கு ஆதாரம், வலுவான ஆதாரம் இல்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, பொதுவாக எல்லோரும் கபருக்குள் இறங்கி, எல்லோரும் என்றால் மையத்தை தூக்க வேண்டிய அளவுக்கு தேவையானவர்கள் கபருக்குள் இறங்கி அந்த மையத்தை உள்ளே எடுக்கலாம். ஆனால் பெண்களை பொறுத்தவரையில் அந்த பெண்களை கபருக்குள் உள்வாங்குகிறவர், கபருக்குள் எடுத்து வைப்பதற்காக கபருக்குள் இறங்குகிறவர், அந்த பெண்களுடைய மஹரமான உறவுக்காரர்களாக இருப்பது மிகவும் சிறந்ததாகும். இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது நடைமுறைக்கும் வர வேண்டும். என்றால் சிலர் இந்த விஷயத்தில் பொடுபோக்கான நிலையை கடைபிடிப்பார்கள். அப்ப ப்ரையோரிட்டி யாருக்கு என்று கேட்டால் அந்த பெண்ணுடைய மஹரமான உறவுக்காரர்கள். இப்ப மஹரமான உறவுக்காரர்கள் இல்லாத விடத்து அல்லது அவர்கள் தயங்குகிற சந்தர்ப்பத்தில் அஜ்னபிகளும் கபருக்குள் இறங்கி பெண்ணுடைய ஜனாசாவை எடுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் அந்த பெண்ணுடைய ஜனாசாவை உள்ளே எடுக்கிற போது அவர் அன்று இரவு மனைவியோடு இல்லறத்தில் தாம்பத்தியத்தில் ஈடுபடாத ஒருவராக இருப்பது முக்கியமானதாகும். ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு மகள் வஃபாத்தாகி அவர்களுடைய மையத்தை உள்ளே இறக்குகிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி அவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உள்ளே இறங்க அனுமதிக்கவில்லை. காரணம், அவர்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். எனவே சொன்னார்கள், இன்று இரவு மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபடாத ஒருவர் தான் கபருக்குள் இறங்க வேண்டும் என்று. அப்படி கேட்டபோது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறங்கினார்கள். ஆனால் அபூ தல்ஹா மஹரமான உறவு கிடையாது என்பதும் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாகும். அந்த கண்டிஷன் நான் ஏற்கனவே சொன்னது, மஹரமான உறவுகள் இறங்குவது சிறந்தது என்பதைத்தான். எனவே அஜ்னபியத்தான ஒருவர் உள்ளே இறங்குவது கூடாது என்பது அல்ல.
அதில் நிறைய நன்மைகள், பாதுகாப்பான விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் மனைவியோடு அன்றிரவு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டவர் கபருக்குள் இறங்காமல் இருக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கபர்களை பொறுத்தவரையில் நிலங்களுக்கு ஏற்ப அந்த கபர்கள் தோண்டுகிற முறைகள் வித்தியாசப்படுகின்றன, அடக்குகிற முறைகளும் வித்தியாசப்படுகின்றன. இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சில ஊர்களில் நல்ல ரஃப்பான களி தரையாக இருந்தால் அவர்கள் தோண்டி அழகாக அதை அமைத்து கொள்ள வாய்ப்பிருக்கிறது. சில ஊர்கள் கடற்கரைக்கு பக்கத்தில் உள்ள மணல் போன்ற நிலங்களாக இருந்தால் அந்த கபர் தோண்ட தோண்ட இடிந்து விழக்கூடிய நிலை இருக்கும். எனவே அதற்கேற்ப அந்த வசதியை அடிப்படையாக கொண்டு கபறுகளை அமைத்துக் கொள்ளலாம். கபறுகள் ஆழமாக இருப்பது சிறந்ததாகும். கபறுகள் ஆழமாக இருப்பது சிறந்ததாகும். அந்த கபறுகளுக்குள் சில இடங்களிலே லஹத் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன குழி, அதை தமிழிலே பிள்ளை குழி என்று சிலர் சொல்கிறார்கள், அரபில் அது லஹத் என்று சொல்லப்படும். அந்த லஹதை அமைப்பார்கள். அதை ஒரு ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கபரை தோண்டி கபரினுடைய கிபிலா பக்கத்தில் உள்ளே ஒரு ஒரு சிறிய அளவிலே தோண்டி எடுப்பதைத்தான் லஹத் என்று சொல்வது. அப்படி அமைக்க வாய்ப்பிருக்குமான நிலமாக இருந்தால் அமைப்பதில் குற்றமில்லை. இப்ப கபருக்குள் இறங்குகிறவர்கள் மையத்தை வாங்கி முகத்தை கிபிலா திசையை நோக்கி வைக்க வேண்டும். முகத்தை கிபிலா திசையை நோக்கி வைக்க வேண்டும். அதே போல அதனுடைய கால்களும் கிபிலாவை நோக்கி இருக்கக்கூடிய முறையில் மையத்தை கபருக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். சிலர் என்ன செய்வார்கள் என்றால் கப மையத்தை கபருக்குள்ள வைத்து விட்டு வெளியிலிருந்து ஒரு பிடி மண் வாங்கி தலை மையத்தினுடைய தலையில் வைப்பா தலைக்கு கீழே வைப்பார்கள். அப்படி செய்வதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இப்ப கபருக்குள் வைத்துவிட்டு அவர்கள் ஆஹ் வெளியே வந்ததும் வெளியே நிற்கிறவர்கள் மண்ணை போட்டு மூட வேண்டும். அந்த உரிய செட்டப் சில ஊர்களிலே ஆஹ் நிலத்திலேயே பலகைகளை வைத்து அந்த மையத்தை மூடி மேலே மண்ணை போடுவார்கள். சில ஊர்களில் இடையிலே பலகையை வைத்து மேலே மண் போடுவார்கள். அப்ப அந்த ஊருக்கும் நிலத்துக்கும் ஏற்ற முறையில் அந்த பலகை வைக்கிற முறையை கடைபிடிக்கலாம். அப்படி கடைபிடித்து விட்டு மண் போடுவது என்பதை பொறுத்தவரையில் ஆஹ் இருக்கிறவர்கள் விரும்பினால் அவர்கள் மூன்று பொடி மண் போடலாம். அதிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. ஷேக் அல்பானி ரஹ்மஹுல்லா அவர்கள் அது தொடர்பாக வரக்கூடிய செய்தி ஆதாரபூர்வமானது என்று சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் மூன்று பிடி மண்களை போட விரும்புகிறவர்கள் போட்டுக்கொள்ளலாம். அப்படி விருப்பமில்லாதவர்கள் ஒதுங்கி நிற்பதிலும் குற்றமில்லை.
ஆனால் மண் போடும் போது மின்ஹா ஹலக்னாக்கும் வஃபீஹா நுஈதுக்கும் வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா என்று ஓதி போடுவது. சிலர் என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு புடிக்கும் ஒவ்வொரு உண்டு. மின்ஹா ஹலக்னாக்கும் என்கிற வசனத்தை ஓதுவார்கள் ஒரு முதல் பிடிக்கு, வஃபீஹா நுஈதுக்கும் இரண்டாவது பிடி மண் போடும்போது, வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா என்பதை மூன்றாவது பிடி மண்ணுக்கு ஓதுவார்கள். இது ஆதாரமற்ற ஒரு பிழையான நடைமுறையாகும். இது யாராவது இதுவரை செய்திருந்தால் விட்டுவிட வேண்டும். இதற்கு பிறகு யாரும் இவ்வாறான ஒரு வேலையை செய்யக்கூடாது. ஆனால் மண் போட விரும்பினால் போட்டுக்கொள்ளலாம், அதுல தப்பு கிடையாது. அப்ப மண்ணை போட்டு முடித்ததும் அது இருக்கிறவர்கள் மண்ணை போடலாம். மண்ணை போட்டு முடித்ததும் அந்த கபரை நிலத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு உயரமாக ஆக்குவது, மண் குவியலை கொண்டு ஆக்குவதும் சுண்ணாவாக காணப்படுகிறது. அதே போல ஒரு அடையாளம் வைப்பது. இப்ப சில ஊர்களில் கட்டைகளை வெட்டி அடையாளம் வைப்பார்கள், சில ஊர்களில் கல்லுகளை அடையாளமாக வைப்பார்கள். அவ்வாறு ஒரு அடையாளம் வைப்பது என்பதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்த, இஸ்லாம் அனுமதித்த ஒரு நடைமுறை என்பதை நாம் புரிய வேண்டும். இப்ப சிலர் என்ன செய்கிறார்கள் என்றால், மையத்தை அடக்கி விட்டு இப்ப முடிந்து விட்டது, சில இமாம்கள் அல்லது மௌலவிகள் வந்து மையத்தினுடைய தலைமாட்டிலே உட்கார்ந்து ஆஹ் தல்கீன் என்று சொல்லி, உங்களை படைத்தது யார் ஆஹ் என்று கேட்டால் அல்லாஹ் என்று சொல்லுங்கள், அல்லது உங்களுடைய ரப்பு யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்று சொல்லுங்கள், உங்களுக்கு வந்த ரசூல் யார் என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லுங்கள், ஆஹ் உங்களுடைய மார்க்கம் என்ன என்று கேட்டால் இஸ்லாம் என்று சொல்லுங்கள் என்று தல்கீன் என்ற பெயரிலே அந்த இடத்துல வைத்து அரபியில் சில இடங்கள்ல தமிழில், சில இடங்களில் அரபியும் தமிழும் சேர்ந்து இவ்வாறு ஒரு தல்கீன் ஓதுவார்கள். இதற்கு மார்க்கத்தில் எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. அதே நேரத்தில் அந்த இடத்தில் வைத்து மக்களுக்கு ஒரு நல்லுபதேசம் செய்வது இருக்கிறதா என்று கேட்டால், பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு நீண்ட ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு அன்சாரி தோழருடைய ஜனாசாவை நல்லடக்கம் செய்வதற்காக கபர் தோண்டப்படுகிறது. அவர்கள் பக்கத்திலே வந்து உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய கையிலே ஒரு குச்சி இருந்தது, கம்பு குச்சி. அந்த குச்சியினால் நிலத்திலே கீறுகிறார்கள், வானத்தை பார்க்கிறார்கள். இப்படி பல தடவை செய்துவிட்டு சஹாபாக்களை பார்த்து கபருடைய வேதனையிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுங்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு உருக்கமான உரையை அந்த இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றினார்கள். எனவே நினைவூட்டல் என்கிற அடிப்படையில் இந்த உபதேசத்தை செய்வது சுன்னாவாகும் என்று ஷேக் நாசருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் ஷேக் முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உதைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லும்போது, இது ஒரு தடவை தான் நடந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும் வஸலு லஹு தத்பீத் ஃபஇன்னஹு அல்ஆன யுஸ்அல் என்று சொல்லிவிட்டு போய்விடுவார்கள் என்று சொல்கிறார்கள் என்கிற அந்த ஹதீஸை ஆதாரமாக காட்டி, அதாவது உங்களுடைய சகோதரனுக்காக நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள், அவரிடம் கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய அந்த உறுதியான நிலையை தருமாறு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லுவார்கள், பயான் பண்ண மாட்டார்கள் என்கிற அந்த செய்தியை ஆதாரமாக கொண்டு வந்து இந்த மையவாடியில் வைத்து, கபிரிஸ்தானில் வைத்து மையத்தை அடக்கிவிட்டு தொடர்ச்சியாக பயான் பண்ணுகிற அந்த நடைமுறை ஆஹ் பிழையானது என்று ஷேக் உதைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப இந்த இடத்தில் நாம புரிய வேண்டிய விஷயம் என்னவென்றால், மையத்தை அடக்கிவிட்டு ஒரு பயான் பண்ணுவது என்பது வாஜிபான ஒன்று அல்ல. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் இப்போது ஒரு ஒரு நடைமுறை சமுதாயத்தில் வந்திருக்கிறது. அதாவது ஒருவர் மௌத்தாகிவிட்டால் அடக்கம் செய்வதற்குரிய ஏற்பாடுகள் செய்கிற அதே நேரத்தில் ஒரு மௌலவியை தேட ஆரம்பிக்கிறார்கள், அந்த மையத்தை அடக்கிவிட்டு பயான் செய்வதற்காக வேண்டி. ஆனால் அவ்வாறு தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் பயான் பண்ணுவது வாஜிபானது அல்ல. பயான் செய்வது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஒரு தடவை செய்திருக்கிறார்கள் என்கிற வகையில் அது அனுமதிக்கப்பட்ட ஒன்றாகும். அப்ப நாம் ஒரு சந்தர்ப்பம், அது ஒரு நல்ல சந்தர்ப்பம், மக்கள் ஒரு ஒரு மரண பயத்தோடு இருக்கிற நேரத்தில் ஈமானை புதுப்பித்துக் கொள்வதற்காக சில விஷயங்களை நாம் ஞாபகம் ஊட்டுவது ஒரு நல்ல வாய்ப்பு என்ற அடிப்படையில் ஒருவர் செய்வாராக இருந்தால் அதில் தப்பில்லை. ஆனால் அவ்வாறு பயான் பண்ணுவது சுன்னா என்கிற மார்க்கம் வலியுறுத்திய ஒரு விஷயம் என்கிற நிலையில் போவதாக இருந்தால் அப்படி இல்லை என்பதை நாம் கவனத்திலே கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ப மையத்தை அடக்கிய பிறகு அந்த இடத்தில் வைத்து அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுவது, ம- மரணித்தவருக்காக பாவ மன்னிப்பு தேடுவது சுன்னாவாகும். அதே போல அவருக்காக வேண்டி துவா செய்வதும் சுன்னாவாகும். நம்ம தமிழில் நம்ம துவா செய்து கொள்ளலாம், அரபு தெரிந்தவர்கள் அரபியில் துவா செய்து கொள்ளலாம். அன்புள்ள சகோதர சகோதரிகளை, சில இடங்களில் அந்த மையத்தை அடக்கிவிட்டு கபருக்கு மேலே பச்சை மரங்களை நாட்டுகிற ஒரு நடைமுறையை நாம் பார்க்கிறோம். நாட்டிவிட்டு தண்ணீர் ஊற்றுவார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா கிடையாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பச்சை மரம் நாட்டிய ஒரு செய்தி இருக்கிறது. அது என்னவென்றால், ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இரண்டு கபர்களை நடந்து செல்லக்கூடிய கடந்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுகிறார்கள். அப்போது அவர்கள் அந்த இடத்திலே நின்று ஆச்சரியப்படுகிறார்கள். சுபஹான் அல்லாஹ் என்று சொன்னார்கள். இன்னஹுமா லயுஅத்தபான், இந்த கபருக்குள் அடங்கப்பட்டிருக்கிற இரண்டு பேரும் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, இன்னஹுமா லயு அத்தபான் வமா யு அத்தபான் ஃபி கபீர், அவர்கள் இரண்டு பேரும் பெரும் பாவத்திற்காக அல்லது மக்களுடைய பார்வையில் ஒரு பெரிய விஷயத்திற்காக வேதனை செய்யப்படவில்லை என்று சொல்லிட்டு வேதனை செய்யப்படுறதுக்கான ரீசன்ஸை சொல்லும் போது அதில் ஒருவர் கோல் மூட்டி திரிந்தவர், இன்னும் ஒருவர் சிறுநீர் கழித்து விட்டு ஒழுங்காக சுத்தம் செய்யாதவர் என்று சொன்னார்கள். பிறகு ஒரு பச்சை ஈச்சை மட்டையை எடுத்து இரண்டு கபர்களிலும் இரண்டாக பிளந்து நாட்டினார்கள். நாட்டிவிட்டு சொன்னார்கள், அந்த இரண்டும் ஈரமாக இருக்கும் வரைக்கும் இவர்களுடைய வேதனை குறைக்கப்படும் என்று சொன்னார்கள். இது சஹீஹான ஒரு செய்தியாகும். இந்த செய்தியை வைத்துத்தான் பூமரங்கள் அல்லது வேறு பச்சையான மரங்களை கபர்களிலே நாட்டுகிறார். உண்மையிலே தொடர்பாக உலமாக்கள் நிறைய விளக்கங்களை சொல்கிறார்கள். அதிலே மிகவும் தெளிவான ஒரு விளக்கம் என்னவென்று கேட்டால், அவ்வாறு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த நிகழ்வு என்பது ரசூலுல்லாஹுடைய ஒரு ஹுசூசியத்தாகும். அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு விசேடமான அம்சமாகும். என்றால் கபரில் வேதனை செய்யப்படுவது காட்டப்பட்டதனால் அவர்கள் அந்த பச்சை ஈச்சை மட்டையை வைத்தார்கள். அவர்களுடைய ஷஃபாத்தினால் தான் அந்த வேதனை குறைக்கப்படுகிறது. தொடர்ந்து குறைக்கப்பட வேண்டும் என்றிருந்தால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் முளைக்கக்கூடிய ஏதாவது ஒன்றை அதற்கு மேல் நாட்டியிருப்பார்கள் என்கிற கருத்தை அந்த உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கபருக்கு மேல் பச்சை மரங்களை நாட்டுவது என்பது சுன்னா கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நாம் ஆஹ் பிரச்சனைப்படுவதோ அடிப்படைப்படுவதோ கூடாது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இவ்வளவுதான் ஆஹ் ஜனாசாவினுடைய அடக்குவது பற்றிய சட்டங்களாகும். சில நேரங்களில் ஒரு கபருக்குள் பலரை அடக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்தால் நிர்பந்தம் வந்தால் ஆனால் பொதுவாக ஒவ்வொருவரையும் தனித்தனியான கபர்களில் அடக்குவதுதான் சுண்ணாவாகும். ஆனால் ஒரே கபரில் அடக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்தால், இப்ப சில அனர்த்தங்கள் ஏற்பட்டு நிறைய பேர் மூத்தாகுவார்கள், ஆஹ் எல்லோருக்கும் கபரு தோண்டி கொண்டிருக்க முடியாது என்கிற சூழ்நிலைகள் ஏற்படலாம், ஏற்பட்டிருக்கின்றன. அப்படியான சந்தர்ப்பங்களில் பல கப பலரை ஒரே கபருக்குள் வைத்து அடக்குவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொண்டு அந்த நேரங்களில் நாம் அதற்குரிய வழிகாட்டல்களை உலமாக்களிடத்தில் பெற்றுக்கொண்டு அந்த நடைமுறைக்கு வரலாம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இப்ப சில ஊர்களிலே ஒரு நடைமுறை வருகிறது, இந்த தாசியா தொடர்பாக அடக்கிய இடத்தில் தாசியா செய்வதற்காக வேண்டி ஒரு ஏற்பாடு செய்வார்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்பில் இந்த தாசியா தொடர்பான விளக்கங்களை நாம் பார்க்கலாம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதுதான் ஜனாசாவை அடக்குவது தொடர்பாக இஸ்லாம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான வழிகாட்டல்களாகும். இந்த வழிகாட்டல்களை சரியாக அறிந்து புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் அதை கொண்டு வருவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா மார்க்கத்தை பற்றிய சரியான அறிவையும் தெளிவையும் விளக்கத்தையும் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. அவ அதனை பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. அதே போல ஆஹ் வழிகேடுகளிலிருந்தும் சுன்னாவுக்கு மாற்றமான விஷயங்களிலிருந்தும் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.